இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணாலே அது இன்ஸ்டாகிராமா இல்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா அப்படிங்கிறதுல எனக்கு நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. பூரா பைத்தியங்களா சுத்துற மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீலிங். அதாவது ஆண் பெண் பேதமே கிடையாது, ஆண் பெண் சிறுசு பெருசு எல்லாம் ஆடுது. இதுல ஒரு பாரபட்சம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கியூட்டான விஷயங்களை இந்த ரீல்ஸ் போட்டு ஆடுறது அப்படிங்கிறது ஆணும் செய்யறான் பெண்ணும் செய்யறான். ஆனா ஆண் செஞ்சா பைத்தியம்னு ஒத்துக்கிறானுங்க, பெண் செஞ்சா மட்டும் கியூட்டி கியூட்டின்னு சொல்லி வைரல் ஆக்குறாங்க. இதுதான் நம்மளுக்கு புரியவே இல்லை. பைத்தியத்துக்கு வந்து ஆணினம் பெண்ணினம்ங்கிறதே கிடையாது. பைத்தியம் பைத்தியம் தான். அது அது பைத்தியம்ங்கிறது ஒரு இனம், மனநிலை பாதிப்பு தானே, அது எல்லாத்துக்கும் பாதிக்கும். ஒருத்தன் தர்பூசணி சாப்பிட்டு சூர்யா மாதிரி பண்றான், அவன் வந்து சூர்யாவா நினைச்சுக்கிறான். ரஜினி பாட்டுக்கு போட்டுக்கிட்டு ரஜினி ஹேர் ஸ்டைல வச்சுட்டு ஆடுறான் அப்படின்னா அவன் ரஜினி மாதிரி நினைச்சுக்கிறான். கங்கா சந்திரமுகியா கன்வெர்ட் ஆகிறா இல்லையா, அந்த மாதிரி சாதாரண ஒரு மனிதன் ரஜினியா மாறுறதும், சாதாரண ஒருத்தன் சூர்யாவா மாறுறதும், அஜித் மாதிரி ஒருத்தன் பண்றான், நான் சூர்யான்னு நினைச்சுக்கான், ஒருத்தன் விஜய்னே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கான். எப்படி இவனுங்க வந்து தன்னை விஜயாவும் அஜித்தாவும் சூர்யாவாவும் தனுஷாவும் நினைச்சிட்டு இவனுங்க வாழ்ந்துட்டு இருக்கிறானுங்களோ, ஒரு ஒரு ட்ரீம் வேர்ல்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறானுங்களோ, அதே மாதிரிதான் பொண்ணுங்க வந்து இந்த மாதிரி நஸ்ரியாவாகவும் ஜெனிலியாவாகவும் சமந்தாவாகவும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆண் செஞ்சானா அவன் பைத்தியம், லூசு, மெண்டல் அப்படின்னு சொல்றோம். அதே ஒரு பெண் செஞ்சா கியூட்டின்னு சொல்லிடுறோம். இதுலயே ஒரு பாரபட்சம் இருக்குது இல்ல. மெண்டல்னா எல்லாமே மெண்டல் தானே. சூர்யா மாதிரி தர்பூசணி தின்னுட்டு வீடியோ போடுறான்னா அவன் பைத்தியம் அப்படின்னா, ஐஸ்கிரீம் சுடுதண்ணில போட்டு குடிக்கிறவங்களும் அவன் பைத்தியம் தானே. பைத்தியத்துக்கு பாரபட்சம் இல்லை இல்ல. ஸோ இனிமே பெண் செஞ்சா அவ கியூட்டி அப்படின்னும், ஆண் செஞ்சா அவன் பைத்தியம்னு சொல்லக்கூடாது. இப்படி பண்ணுனாலே பைத்தியம். ஸ்டார்டிங்ல அதை பாராட்டி ஆகா ஓஹோன்னு சொல்ற மக்கள் இவங்களோட அன்லிமிடெட் அட்டூழியங்களை பார்க்க முடியாம, அதுக்கப்புறம் தாங்க முடியாம ஐயோ அம்மான்னு கதறதையும் நம்ம இங்க பாக்குறோம். இன்னைக்கு கியூட்டிகளோட உற்பத்தி அப்படிங்கிறது பெருமளவுல பெருகி இருக்கு. அதுக்கு காரணம் இந்த தமிழ் சீரியல்களோட தாக்கமும், இன்னைக்கு பாட்டி ஆயிட்டா அன்னைக்கு கியூட்டியான இந்த ஜெனிலியா அதுதான் காரணம், இந்த நஸ்ரியா போன்ற நடிகைகள் தான் காரணம். இவங்களுடைய தாக்கம் தான் இந்த மாதிரியான ரண கொடூரங்களை தமிழ் மக்கள் அனுபவிக்கிறதுக்கான காரணம். ஒன்னை பார்த்து அது மாதிரி தானும் ஆகணும்னு நினைச்சு கனவுலையும் நனவுலையும் அதே சிந்தனையில இருந்து மெல்ட் ஆகி மெண்டல் ஆகி அதுக்கப்புறம் கியூட்டி ஆகி இந்த மாதிரி வலைதளங்கள்ல வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த கியூட்டிகளோட அளவற்ற வரவுகளால தமிழ் சமூகமே திணறிட்டு இருக்குது. தப்பு தப்பா தமிழ் பேசுற லூசுங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து கியூட்டின்னு சொல்றானுங்க. ஆஹ் சுடுதண்ணியில் ஐஸ்கிரீமை போட்டு குடிப்பேன் அப்படின்னு சொல்ற லூசை தூக்கிட்டு வந்து கியூட்டின்னு சொல்றானுங்க. கீழ்ப்பாக்கு அரசு ஆஸ்பத்திரியில ஆறு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய பைத்தியத்தை கூட்டிட்டு வந்து கியூட்டின்னு சொல்றானுங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த யூடியூப்ல இருக்கிற சில சேனல்கள். இந்த மாதிரி லூசுத்தனமா பைத்தியம் பைத்தியம் பிடிச்சி மெண்டலா திரிகிற இந்த பைத்தியங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து கியூட்டிங்கிற பேர்ல இவனுக்கு வந்து வைரல் பண்ணி விடுறது அப்படிங்கிறது தமிழ் மக்கள் மத்தியில ஒரு பெரிய பீதியை, மரண பீதியை கிளப்பி இருக்குன்னு கூட சொல்லலாம். சுய புத்தி சுய சிந்தனை அப்படிங்கிறது அறவே இல்லாத ஒரு இரிட்டேட்டிங் முண்டங்கள். அஞ்சு ரூபா சாக்லேட்டு தான் சாப்பிடுவேன், புருஷனை கடிச்சு வைப்பேன், ஐஸ்கிரீமை சுடுதண்ணியில் போட்டு கூழாக்கி குடிப்பேன் அப்படின்னு ஒரு இருபத்தஞ்சு வயசு தடிமாடு பேசுது அப்படின்னா அது கியூட்டி இல்லை, மெண்டல். அதை வந்து முறையாக கொண்டு போய் ஏதாவது ஒரு அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தி ஒரு ஆறு மாதம் சிகிச்சையில் வச்சிருக்க வேண்டிய ஒரு மெண்டல். அதை கூட்டிகிட்டு வந்து யூடியூப் சேனலில் உட்கார வச்சு பேட்டி எடுத்து வைரலாக்கி மக்கள் மத்தியில் பரப்புறதுங்கிறது ஒரு தவறான செயல். ஏன்னா ஒரு பைத்தியத்தை கூட்டிகிட்டு வந்து பைத்தியங்கிறது பறைசாற்றுறதுங்கிறது ரொம்ப தவறு இல்லையா? ஒரு ஒரு பைத்தியம் இருக்குது அப்படின்னா அந்த பைத்தியத்தை குணப்படுத்துறதுக்கான என்ன வழியோ அதுதான் செய்யணும். அதை தூக்கிட்டு வந்து பாரு இப்படி ஒரு பைத்தியம் நடமாடிட்டு இருக்குதுன்னு மக்கள் மத்தியில காட்டுறதுங்கிறது யூடியூப் சேனல் செய்யற ஒரு மிகப்பெரிய தவறு. இந்த கியூட்டிகளையெல்லாம் வந்து நம்ம ஒரு சந்திரமுகியோட ஒப்பிட்டு பார்க்கணும். அந்த கேரக்டரை உள்வாங்கினா கங்காங்கிற ஒரு பெண் வந்து அந்த கேரக்டரா மாறுறா. சந்திரமுகியாவை நினைச்சுக்கிறா, சந்திரமுகியாவை நிக்கிறா, அப்புறம் முழுசா சந்திரமுகியா மாறிடுறா. புருஷன்மார்கள் வந்து ரொம்ப பக்கபலமா இருப்பாங்க. அதாவது ஒரு கியூட்டியை கல்யாணம் பண்ண புருஷன் பக்கத்துல அதை அதாவது அந்த கியூட்டி பண்ற அக்கப்போருக்கு, அட்டூழியத்துக்கு, அராஜகத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து சம்மதம் தெரிவிச்சு இருக்கிற வரைக்கும் தான் அந்த திருமண பந்தம் அவங்களுக்குள்ள நிலைக்கும். இல்லை அப்படின்னா
வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு பொய் கணக்கா?
சூரியன் எஃப்எம்ல இந்த சாங்கை வச்சுட்டு மல்லாக்கப்படுத்து கேட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். ஏன்னா சந் அதே சந்திரமுகி படத்துல ரஜினி பிரபு கிட்ட சொல்லுவாரு, இன்னைக்கு நம்ம போகல, நாளைக்கு தான் ஊருக்கு போறோன்னு உன் பொண்டாட்டிகிட்ட போய் சொல்லு அப்படின்னு. பிரபு சார் சொல்லுவாரு, ஏன் அப்படின்னு கேட்டோன்னே, போ சொல்லு, சொல்லிப்பார் அப்படின்னு சொல்லுவார். போய் சொன்னதும் அங்க என்ன நடக்குங்கிறது அந்த படம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். சேம் அப்படியே அந்த கியூட்டிகளுக்கு பொருந்தும். இந்த கியூட்டிங்க இந்த மாதிரி அட்டூழியம் பண்றது, அராஜகம் பண்றதை சகிச்சுட்டு இருக்கிற வரைக்கும் அந்த திருமண பந்தம் இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற சந்திரமுகி பாட்டி அப்பதான் வெளியே வருவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளே யூகிச்சுக்க வேண்டியதுதான். ஸோ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இந்த அஞ்சு ரூபா சாக்லேட்டுக்கும் ஐஸ்கிரீமுக்கும் இவ்வளோ எக்ஸ்பிரஷன், க்யூட் எக்ஸ்பிரஷன் காட்டுறாலே இவ வந்து நம்மளுக்கு நஸ்ரியா மாதிரி ஜெனிலியா மாதிரி ஏமாந்து போயிடாது. ஏன்னா பிரபுவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் இருந்து காப்பாற்றி விட்டாரு, நம்மளுக்கெல்லாம் அப்படி யாரும் இல்லை. ஸோ கவனமா இருங்க. இந்த கியூட்டிகள் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு தனி உலகத்துல வாழ்றாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த சொசைட்டிக்கு நையா பைசாக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்க, அறிவில்லாதவர்கள், சிந்திக்க தெரியாதவர்கள், உலகம் தெரியாதவர்கள். இவங்களையெல்லாம் வந்து தூரத்துல இருந்து பார்த்துட்டு போயிடணுமே தவிர கூட வச்சு வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு நினைச்சான்னா அவனோட பைத்தியக்காரன் யாருமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து பைத்தியம் அப்படிங்கிறத விட அது சரியாகாத பைத்தியம். உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு நரம்பு லூஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறது வேற.
இது மொத்த பாடியுமே மெல்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறது வேற. இதையெல்லாம் வந்து சரி பண்ணவே முடியாது. அதாவது ஹீரோயிசத்துக்கும் ரவுடிசத்துக்கும் வித்தியாசம் தெரியாம ஹீரோ பண்ற விஷயங்களை வந்து நான் நிஜத்துல செய்யறேன்னு ரவுடித்தனம் பண்ணி போலீஸ்காரங்கிட்ட குண்டியடி வாங்குற அந்த டூ கே கிட்ஸ் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்களும் இந்த நஸ்ரியா ஜெனிலியாவை பார்த்து நானும் கியூட்டி ஆக போறேன் அப்படின்னு நினைக்கிற அந்த பொண்ணுங்களும் சேம் கேட்டகரி. சமீபத்துல ஒரு உண்மையான ஒரு கியூட்டியை பார்த்தேன். கியூட்டிங்கிற அந்த அர்த்தத்துக்கு நூறு சதவீதம் பொருந்துகிற ஒரு பெண் அது. விகடன்ல ஒரு இயக்குனர் மாரி செல்வராஜ் இருக்கார் இல்லையா, அவரை வந்து ஒரு ஒரு கலந்துரையாடல் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஊர்க்கார பசங்களை பொண்ணுங்களை எல்லாம் வர வச்சு அவங்க அவங்களே அவர்கிட்ட கொஸ்டின் பண்ற மாதிரி அதுக்கு அவர் ஆன்சர் பண்ற மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல அந்த பொண்ணு கலந்துருக்கா. அந்த பொண்ணு வந்து ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்குறா. எல்லா பசங்களும் கேட்குறாங்க. ஆனா அவ பேசுறது மட்டும் ஒரு தனித்துவமா இருக்கு. அதோட ஸ்லாங்கு, அவ கேட்ட அவகிட்ட இருந்து ஒரு மெச்சூரிட்டி, இதெல்லாம் பார்த்து அந்த பொண்ணு வந்து வைரல் ஆயிருக்கான். அந்த அந்த வீடியோவே வைரல் ஆயிருது. அதுக்கு பிறகு மறுபடியும் வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு அந்த பொண்ணை மட்டும் தனியா இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. அந்த இன்டர்வியூல அந்த அந்த பொண்ணு பேசுறா. அது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இன்டர்வியூ வீடியோ போகுது. கியூட்டி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த வீடியோவை பாரு.